இன்றைக்கு வருகிற வழியில் நான் அடிக்கடி இப்படி தான் சொல்வேன் நினைத்துக் கொள்ளாதீர்கள். என்னை வருகிற போது அடிக்கடி எனது ஆன்மீக சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை என்னிடத்தில் கேட்பது வழக்கம். அப்படி இருக்கிற போது ஒரு நண்பர், ஆன்மீக பக்தர், அவர் கேட்டார், இந்த தாளபுரீஸ்வரர் சொல்கிறாங்களே சார், சம்பந்தருக்கு பொல் பொன்னாலான தாளம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது உண்மையா? அது எந்த ஊரில் இது நடந்ததா? சம்பந்தருக்கு ஏன் சிவபெருமான் வந்து தாளம் கொடுத்தார் என்றெல்லாம் அந்த கேள்வியில் அவர் கேட்டார். அது ஒரு நல்ல கேள்வியாக நான் நினைத்தேன். ஏனென்று கேட்டால், சிதம்பரத்திலேருந்து இருபது கிலோமீட்டர் சீர்காழி, மாயவரத்திலேருந்து இருபது கிலோமீட்டர் சீர்காழி, சீர்காழியிலேருந்து மேற்கு பகுதியில் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருக்கோலக்கா என்கிற ஒரு அழகான திவ்ய ஒரு தே தேசம், புண்ணிய தேசம், பாடல் பெற்ற ஸ்தலம் அது திருக்கோலக்கா. கோலம் என்றால் அழகு. திருமகள் மகாலட்சுமி இந்த சர கொன்றை வனத்திலே தவம் இருந்து திருமாலுக்கு கல்யாணம் செய்து கொடுக்க அவர் அங்கே வரம் தவம் இருக்கிறார். அவர்கள் இரண்டு பேருக்குமே கல்யாணம் செஞ்சு வைக்கிறார் அங்கே சிவபெருமான். ஆகவே இந்த ஊருக்கு பெயர் திருக்கோலக்கா என்று பெயர் வந்தது. இந்த இடத்திலே கல்யாண தடைகள் உள்ளவர்கள் எல்லாம் திருக்கோலக்கா சென்று இங்கே மகாலட்சுமியை வணங்கினால் சீக்கிரம் தடைகள் நீங்கி திருமணம் நடக்கும் என்று பெரியவர்கள் எல்லாம் அனுபவித்தவர்கள் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட திருக்கோலக்கா சந்நிதி காவிரியின் வடகரை தலம். இருநூற்றி எழுபத்தி ஐந்து பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது ரொம்ப முக்கியமான இடம். ஏனென்று கேட்டால், திருஞான சம்பந்தர் முதன் முதலிலே தோணியப்பறை சீர்காழியிலே அங்கே குளக்கரையிலே அம்மையப்பனுடைய தரிசனத்தை கண்ட பின்பு அன்று இரவு அந்த கடவில் தூங்குகிற போது இறைவன் ஆணைப்படி அவர் புனித பயணம் மேற்கொள்கிறார், யாத்திரை. அப்படி அவர் யாத்திரை சென்ற முதல் திருத்தலம் இந்த திருக்கோலக்கா. சீர்காழியிலேருந்து ரொம்ப ரொம்ப கிட்ட இருக்குது. அதனால் அந்த கோயிலுக்கு அவர் போகிறாரு. அந்த கோயிலுக்கு போய் அவர் கோயிலை சுற்றிட்டு வந்து இறைவனை நினைத்து சாதாரண கையை இப்படி தட்டிக்கிட்டு தாளம் போட்டுன்னு பாடுறாரு. இந்த குழந்தையுடைய கை செவந்து போகுது. இது சிவபெருமான் தாங்குவாரா? பார்வதி தாங்குவாங்களா? ஏன்னா ஞானப்பால் கொடுத்தவங்க பார்வதி தேவி. ஆக சிவபெருமான் நினைக்கிறாரு, இந்த குழந்தைய தட்டி தட்டி கை சிவம்போது சிவந்து போது அது குழந்தைக்கு வலிக்குமேனு பொன்னால் செய்யப்பட்ட தாளத்தை இந்த குழந்தை கையில் கொடுக்குறாரு. ஏன் குழந்தை என்னன்னா மூணு வயசு. அவர் எப்படி தேவாரத்தை முதன் முதலிலே சீர்காழியிலே பாட ஆரம்பித்து திருக்கோலக்கா வந்து தான் முதன் முதலிலே பாடுகிற போது இந்த தாளம் பொன்னால் ஆன தாளத்தை இறைவன் கொடுக்கிறார். தாளம் அப்படி தட்டும்போது அந்த பொன்னால் ஆன தாளத்தை தட்டுகிற போது ஓசை எழவில்லை. ஆனால் அம்பாள் பார்க்கிறார், தன் மகன் பாடுகிற போது அந்த பாடல் எடுபடாமல் போகலாமா என்று இசையை கொடுக்கிறார், ஓசையை கொடுக்கிறார். அதனால் தான் அங்கே இருக்கிற அம்பாளுக்கு பெயர் ஓசை கொடுத்த நாயகி என்கிற பெயர். சிவபெருமானுக்கு பெயர் தாளபுரீஸ்வரர். இந்த கோயிலுக்கு சப்தபுரி என்பது இயற்பெயர், புராண பெயர். அப்படிப்பட்ட அந்த ஸ்தலத்திலே திருமால் மகாலட்சுமி திருமணம் நடைபெற்ற ஒரு இடம், கல்யாண தடைகள் நீக்குகின்ற இடம். இன்னொரு விசேஷம் என்னென்றால் இங்கு விநாயகர் பெருமானும் முருகனுமே துவாரபாலகராக அம்மனுடைய சந்நிதியிலே இருக்கிறார்கள் என்பது ஒரு விசேஷம். இறைவன் பொற்தாளம் குழந்தைக்கு சீர்காழியிலே அங்கே தேவாரம் பாடியவருடைய குழந்தைக்கு திருஞான சம்பந்தருக்கு பொற்தாளம் கொடுத்த இடம். அவர் பொற்தாளம் கொடுத்த இடத்திலே ஓசை இல்லை என்று நினைத்த தேவி அந்த குழந்தைக்கு தாளம் போடுகிற போது ஓசையை உருவாக்குகிறார். அம்பாளே அந்த இடத்துக்கு வந்த பிறகு தேவாதி தேவர்கள் எல்லாம் அங்கே வந்து உட்கார்ந்து இசைக்கருவிகளை எழுப்புகிறார்கள். ஆக சம்பந்தர் பாட அந்த பொற்தாளம் போட பார்வதி தேவியும் அம்பிகையும் அம்பிகையை சுற்றி பல்வேறு தேவிய தேவர்களும் அங்கே இசை எழுப்புகிற போது அந்த இடம் எப்படி இருந்திருக்கும் பாருங்க, திருக்கோலக்கா. அதனால தான் அதுக்கு பெயர் திருக்கோலக்கா. அருமையான ஒரு சந்நிதி. நீங்கள் கிழக்கு பார்த்தது சுவாமி சுயம்பு, ராஜகோபுரம் இல்லை, ஆனாலும் ரொம்ப பெரிய அளவில் பேசப்படுகிற முக்கியமான புண்ணிய தலம் இந்த திருக்கோலக்கா. நீங்கள் சிதம்பரம் போய் சீர்காழி போய் பக்கத்திலே போகலாம். சீர்காழி போனால் அங்கே திவ்ய தேசம் இருக்குது, பெருமாள் கோயிலை சுற்றி, அதையும் பார்க்கலாம். இந்த கோயிலை நிச்சயமாக திருக்கோலக்கா நீங்கள் போயிட்டே வரணும். அப்படிப்பட்ட முக்கியமான அந்த தலத்தை பற்றி வள்ளல் பெருமான் பாடியிருக்கிறார். ஒரே வரி இங்கே அவர் சொல்கிறாரு, ஓர் காழிக்கா பாலகருக்கு, காழி என்றால் சீர்காழி, ஓர் காழிக்கா பாலகருக்கு பசும் பொன் தாளம் கொடுத்த கோலக்கா மேவிய கொடையாலே கொடையாளனே என்று அவர் பேசியிருக்கிறார், பாடியிருக்கிறார் வள்ளலார். ஆக அப்படிப்பட்ட இறைவன் தனது பக்தனுக்கு அடியாருக்கு நால்வரில் ஒருவரான திருஞான சம்பந்தருக்கு குழந்தை பருவத்தில் இருக்கிற போது பொன்னாலான தாளத்தை கொடுத்து அருளிய ஒரு புண்ணியமான இடம் இந்த இடம். வாய்ப்பு கிடைக்கும் போது நிச்சயமாக இந்த திருத்தலம் சென்று இறைவன் அருள் நீங்கள் பெற வேண்டும் என்று இன்றைய பதிவிலே நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.